ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள்ல எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இவன் ஒண்ணுக்குமே ஆக மாட்டான், இவன் ஒண்ணுக்குமே உதவாதவனா இருக்கான், இவன் ஒரு உதவாக்கற அப்படின்னு சொல்லி எல்லாராலும் நீங்க மட்டம் தட்டப்படுறீங்களா? எல்லாராலும் புறக்கணிக்கப்படுறீங்களா? அந்த புறக்கணிக்கப்பட்ட உங்க வாழ்க்கையை தாங்க ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட உன்னை நான் என்ன செய்ய போறேன்? உயர்த்தி மேன்மையாக வைக்க போறேன். யாரெல்லாம் உங்க என்னை ஆகாது என்று சொல்லி தள்ளினார்களோ அவர்கள் மத்தியில நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி மூணு. கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆகாதென்று உங்களை யாரெல்லாம் தள்ளினார்களோ அவர்கள் மத்தியில தேவன் மேன்மையாக வைத்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆச்சரியப்படும் விதமாய் உன்னை உயர்த்த போகிறார். நிறைய பிள்ளைங்க வீட்டுல பாக்குறோம், ஒண்ணுக்குமே உதவ மாட்டான், இவன் படிக்கவே மாட்டான், அதை செய்ய மாட்டான், இதை செய்ய மாட்டான், என் பிள்ளை இதை செய்ய மாட்டேங்க, அதை செய்ய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு காரியத்தை குறித்து நம்முடைய பிள்ளைகளை நாம் மட்டம் தட்டுகிறவர்களாய் காணப்படலாம். அல்லது நம்முடைய பிள்ளைகளுடைய வேலையை குறித்து நாம் மட்டம் தட்டுகிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, எந்த காரியத்தை நீ ஆகாது என்று சொல்லி வைத்திருக்கிறாயோ அந்த காரியத்துல நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆகாது என்று எந்த காரியத்துலலாம் நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களோ அந்த காரியத்திலே ஒரு மேன்மையை ஆண்டவர் கொண்டு வரும்படியாய் செய்ய போகிறார். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்தாங்களோ அவங்க மத்தியில உங்களை மேன்மையாக அவர்கள் கண்கள் ஆச்சரியப்படும் விதமாக உங்களை உயர்த்த போகிறார். இது மனிதனால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளில அப்படிப்பட்ட சூழ்நிலையில, தள்ளப்பட்ட சூழ்நிலையில நீங்க காணப்படலாம். ஆண்டவர் உங்களை தாங்க மேன்மையா வைப்பேன்னு சொல்றாரு. அவங்க கண்கள் காண உங்களை மேன்மையா வைப்பாரு. ஏன்னா இன்னைக்கு கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற நிறைய குடும்பங்கள் ஃபோன் பண்ணி சொல்லும் போது கடன் கடன் பிரச்சனை தான் தாங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடன் பிரச்சனை நிமித்தம் நம்ம நேசிக்கிறவர்களே நம்ம விட்டு தூரம் போயிருவாங்க.
ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு அவர்களுக்கு மத்தியில நான் உன்னை மேன்மையாய் வைக்க போறேன். நீ அநேகருக்கு கடன் கொடுக்கும்படியாய், கடன் வாங்காது இருக்கும்படியான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். இது உன்னுடைய பலத்தினால் அல்ல, இது கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்லி உன் நாவு அறிக்கையிடும்படியாக, உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க, திகைக்காதீங்க, என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி திகைக்காதீங்க. ஆண்டவர் திகைக்கிற காரியத்திலே ஒரு மேன்மையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆகாதென்று எந்தெந்த காரியத்திலே தள்ளப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் மேன்மையாக வைத்து நீர் அவர்களை உயர்த்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உன் கால்கள் தள்ளாடுவதில்லை என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை தள்ளி விடாதபடிக்கு, தள்ளாட விடாதபடிக்கு ஆண்டவரே நீர் பாதுகாக்கிறவராய் இருந்து வழி நடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாம மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.